வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் வணக்கம். தியான யோகம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் பிரியதர்ஷினி. இன்னைக்கு நம்ம uttanasana அல்லது standing forward fold pose எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். உங்களோட முதுகு பகுதியிலையும் பின்தொடை நரம்புகள்லையும் இருக்க ஸ்ட்ரெஸ் அண்ட் டென்ஷன் ரிலீவ் பண்ணணும் அப்படின்னா இந்த ஆசனா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ பொசிஷனுக்கு போயிடலாம். யோகா மேட்ல தாடாசனாக்கு வந்துருங்க. கால்கள் ஹிப் வித் அப்பார்ட்ல இருக்கட்டும். டீப்பாக இன்ஹேல் பண்ணிக்கோங்க. மூச்சை இழுக்கும் போது உங்களோட ஸ்பைனல் கார்ட் நல்லா லென்தன் ஆகி வர்றதை ஃபீல் பண்ணுங்க. இப்போ மெதுவாக எக்ஸேல் பண்ணிக்கிட்டே உங்களோட பேக்கை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கிட்டே முன்னாடி பக்கமாக குனியணும். கீழே போக போக உங்களோட தலையோட வெயிட்டை நல்லா ஃபீல் பண்ணணும். நல்லா பெண்ட் பண்ணிட்டு உங்களோட கைகளால் ஃப்ளோரையோ இல்லை ஆங்கிளையோ ஹோல்ட் பண்ண முடியுதான்னு பாருங்க. இந்த நிலையில நல்லா டீப்பாக ஈவனாக ப்ரீத் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு எக்ஸேல்லையும் உங்கள் பாடியில் இருக்க டென்ஷன் ஸ்ட்ரெஸ் எல்லாம் ரிலீவ் ஆகுற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. உங்களோட பாடி வெயிட் பாதத்தில் ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் ஆயிருக்கணும். இந்த நிலையில five to six breaths continue பண்ணுங்க. முட்டிகள் பெண்ட் ஆயிருந்தா பரவாயில்ல, நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் இந்த ஆசனா பெண்ட் இல்லாமல் பண்ண முடியும். இப்போ நல்லா இன்ஹேல் பண்ணிக்கிட்டே உங்களோட கோரை என்கேஜ் பண்ணி ஒவ்வொரு முதுகெலும்பா கவனிச்சுட்டே மேலே எழுந்திரிக்கலாம். உங்களோட கைகளை மெதுவாக தலைக்கு மேலே கொண்டு வந்துருங்க. இப்போ எக்ஸேல் பண்ணிக்கிட்டே கைகளை கீழே கொண்டு வந்து தாடாசனா நிலைக்கு வந்துடலாம். இதனோட வேரியேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா முட்டிகளை நல்லா பெண்ட் பண்ணி வச்சுக்கிறது. நிறைய பேருக்கு இந்த ஆசனா பண்ணுறது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ இனிஷியல் டேஸில் நீங்கள் நல்லா முட்டியை பெண்ட் பண்ணி வச்சே இந்த ஆசனா பண்ணலாம். அடுத்தது ரேக்டால் வேரியேஷன். உங்களோட கால் முட்டிகளை பெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. கை முட்டிகளை ஒரு கையால் இன்னொரு கை முட்டியை பிடிச்சிக்கணும். இப்போ மெதுவாக பாடியை லெஃப்ட் டு ரைட் அசைச்சு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கண்டினியூ பண்ணலாம். காமன் மிஸ்டேக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெக்கை ஸ்ட்ரெயின் பண்ணுறது, ப்ரீத்தை ஹோல்ட் பண்ணுறது, டோஸ்லையே எல்லா வெயிட்டையும் போட்டுட்டு பாதத்தில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாமல் இருக்கிறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஆசனாவோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட பின்தொடை நரம்புகள், காஃப் மசில்ஸ், ஹிப் இதெல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கும். தை அண்ட் நீஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும். பிரெயினை காம் பண்ணி ஸ்ட்ரெஸ், டென்ஷன் ஏதாவது இருந்ததுன்னா ரிலீஸ் பண்ணும். லிவர் அண்ட் கிட்னியை ஸ்டிமுலேட் பண்ணும். digestion இம்ப்ரூவ் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி வைங்க. வாழ்க வளமுடன். Thank you.